உலகத்துல பிறக்கிற எல்லா உயிருக்கும் அம்மானா ரொம்ப பிடிக்கும். நம்ம ஏதாவது தப்பு செஞ்சா கண்டிப்பாங்க, அதே மாதிரி ஏதாவது நல்லது செஞ்சா பாராட்டுவாங்க. நம்மள அன்பா பார்த்துப்பாங்க, நல்ல வழிகாட்டியாவும் இருப்பாங்க. அம்மா தான் பிள்ளைங்க எப்படி இருந்தாலும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட என் அம்மாவுக்காக நான் ஒரு ஓவியம் வரைஞ்சிருக்கேன். சிணுங்கிய போது சிரிக்க வைத்தாய், சிறகுகள் வளர்த்து பறக்க வைத்தாய், சிகரங்கள் ஏற சொல்லிக் கொடுத்தாய், ஆவலோடுதான் அம்மா. ஏ எருமை, உன்னை போய் வெளியில இருந்து துணி எடுத்துட்டு வர சொன்னா அங்க உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்க. அன்னையர் தினத்துக்கு ஏதாவது பண்ணி வேலையில இருந்து தப்பிக்கலான்னு பார்த்தா விட மாட்டிக்கிறாங்களே. இப்போ நீ போறியா இல்ல நான் வரட்டுமா? இதோ வர வர. போறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள்.